வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பக்கம் பெத்தம்பட்டின்ற வில்லேஜுக்கு சர்வீஸ் வந்திருக்கோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்தோம். 5 HP AC மோட்டாருக்கான சோலாரு. பம்பு கம்ப்ளைண்ட் வந்ததுனால பம்பு மாற்றினாங்க. திரும்பவும் பார்த்திங்கன்னா பம்ப் இம்ப்ளரில் மண் போயிட்டு இம்ப்ளர் உடஞ்சிருச்சு. அந்த டைமில் டிரைவும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. டிரைவ் ரன் ஆகுது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சி வந்து 25க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிறதில்ல. அதுக்காக ஸ்பேர் டிரைவ் கொண்டு வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அந்த டிரைவ் கழட்டி ஷாப்புக்கு எடுத்துகிட்டு போகிறோம் சர்வீஸ்க்காக. உள்ளே வந்து பல்லி முட்டை வேறு நிறையா இருக்குது. என்ன கம்ப்ளைண்ட் இருந்து போய் ஐசி கம்ப்ளைண்ட்டா இல்லை ஐஜிபிடி இல்லை வேறு ஏதாச்சும் வந்து கண்ட்ரோல் கார்டு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்றது செக் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து 3 ஹெச்பிக்கான கண்ட்ரோலர் தான் ஸ்பேர் நம்மக்கிட்ட இருந்தது. 2 பேனலை ஸ்கிப் பண்ணிவிட்டு 10 பேனலில் லைன் கொடுத்து உள்ள போர் குழிக்குள்ளே 1.5 டெலிவரி, மேலே ஒரு 500 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.25 டெலிவரி போட்டு தண்ணி மேலே கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஆட்டு பண்ணை இருக்குது, அதனால் தண்ணி தேவைப்படும்னு சொல்லிட்டு ஸ்பேர் கண்ட்ரோலர் கொண்டு வந்து வச்சுருக்கோம். டிரைவ் பிரித்து சர்வீஸ் பண்ணும்போது வீடியோ கண்டினியூ கொண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. இதுதான் நம்ம போட்டு கொடுத்தது. 2021 ஸ்டார்டிங்கில் போட்டு கொடுத்தது. 3 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. 450 வாட் வாரி பிராண்டில் 12 பேனல் சீரியல் பண்ணி கொடுத்தோம். அடியில் வந்து ஆட்டுங்களை வந்து மழை டைமில் கட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்பேர் டிரைவு 6 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. 3 ஹெச்பிக்கான டிரைவ் எஸ்காவா V1000 line கொடுத்தாச்சு. ஃப்ரீக்குவன்சி 36 அந்த ரேஞ்சு போய்கிட்டு இருக்குது. முன்னே இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 7 ஹெச்பிக்கான டிரைவ். ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் ஏதாச்சும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்போ மாற்றுறதுக்கு செலவு அதிகம், அப்படி ஒரே டைம் போட்டுக்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டாங்க. 7 HP drive and 5 HP motor run ஆகிக்கிட்டு இருந்தது. கழட்டி எடுத்திருக்கோம். இப்போது கழட்டி எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ் பண்ணிவிட்டு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்றத பார்ப்போம். இதுதான் ஆட்டுப்பட்டி. இந்த ஆடுங்களுக்கு அந்த பக்கம் மாடலாக இருக்குது. இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்பல்சரி வேணும். நைட்டு மழை பெஞ்சிருக்கு, ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்ளை ஆகுது. ஒரு 20 ஆடு இருக்குது. ஹை போ. நாய் ஒரு பக்கம் தொல்லை, நம்மளை என்ட்ரியே பண்ண விடலை. ஆட்டுப்பட்டிக்கு காவல்காரங்க. டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்கவா V1000 18 arms drive. இது எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் பார்ப்போம் அடுத்த வீடியோ. VFD drive எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ்க்கு கழட்டியாச்சு. நம்ம என்ன தான் கஸ்டமர்கிட்ட சொன்னாலும் அவங்க அதை கேர்ஃபுல்லாக அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிறது கிடையாது. எப்போயாச்சும் ஒரு 6 மாதம் ஒரு 3 மாதம் ஒழுங்காக பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க. பல்லி எறும்பு போகாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வரோம் நம்ம ஒவ்வொரு கஸ்டமருக்கும். ஏதாச்சும் எறும்பு சாக் பீஸோ இல்லை பல்லிக்கு குருணை மருந்து, பூச்சி இந்த மாதிரி பூச்சி மருந்து இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். இதில் எவ்வளோ பல்லி முட்டை இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கழட்டும் போதே 2-3 பல்லி வெளியே ஓடுனது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 4 6 7 8 9, இங்கே ஒரு 2 11, இங்கே ஒரு 3 முட்டை இருக்குது. இது ஒரு 14 15 பல்லி முட்டை இருக்குது. இந்த VFD டிரைவில் கண்ட்ரோலர் கார்டு அடி வாங்கியிருக்கு. ஸ்பேர் அவைலபிள் இல்லை, வந்தால் தான் மாற்றணும்.
பல்லி எறும்பு போய் உள்ளே உட்காந்து ஷார்ட் ஆச்சு அப்படின்னா ஒன்று, ஏன்னா எல்லாமே ஓப்பன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கண்ட்ரோல் கார்டாக இருக்கட்டும், ஐஜிபிடியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஓப்பனாக தான் இருக்கும். மோஸ்ட்லி இது எறும்பு பல்லி வர முடியாத அளவுக்கு எதுவும் செட்டப் பண்ண முடியாதா அப்படிம்பாங்க. ஹீட் ஆகிறதுனால ஹீட்டு வெளியே போகிறதுக்காக கொஞ்சம் கேப் கொடுத்துருப்பாங்க. பல்லியில் ஒரு சின்னோண்டு கேப் இருந்தாலுமே பல்லி எறும்பு உள்ளே போக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா குளிர்காலத்தில் ரொம்ப குளிராக இருக்குது, டே ஃபுல்லாக அது மோட்டார் ஓடும்போது டிரைவ் லைட்டாக ஹீட்டாக இருக்கும். அது கதகதப்பாக இருக்கிறதுனால டிரைவ் கம்பல்சரி பல்லி எறும்பு வரதான் செய்யும். அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் சேஃப்டியாக ஏதாச்சும் மருந்து வச்சு பார்த்துக்கணும். இவங்களுக்கு போட்டு 3 வருஷம் ஆகிடுச்சு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக தான் பார்த்துக்கிட்டோம். இப்பயுமே பார்த்திங்கன்னா நல்லா தான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாங்க. பல்லி பாருங்க கழட்டும் போதே வருது அப்படின்னா, இல்லை நாங்கள் நல்லா தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. தேவையில்லாத செலவு இதெல்லாம் சொன்னால் புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு பல்லி 2 பல்லின்னா தெரியாது. நான் இப்போ இந்த முட்டையெல்லாம் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ முட்டை இருக்குன்னுட்டு. உள்ளாவே ஒரு பல்லி ஃபேமிலியே இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா குஞ்சு பொரித்து முட்டை வெளியே போயிட்டு அந்த ஓடுலேருந்து எல்லாம் அங்கே தான் இருக்குது, எதுவும் வெளியே போகல. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக குஞ்சு பொரித்து பல்லி குஞ்சு எல்லாமே பல்லி குட்டி போட்டது எல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மெயின்டைன் அவங்க கரெக்டாக கஸ்டமர் பண்ணிக்கிட்டாங்கன்னா தொந்தரவு கிடையாது. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா வேறவங்ககிட்ட போட்ட சோலார் சர்வீஸ் VFD drive அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்கவா மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம் சர்வீஸு. மற்றதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுத்தமாக நாலேஜ் கிடையாது. இப்போ ஒரு ABB டிரைவோ மிச்சிபிச்சி இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு டிரைவ் வந்து போடுறாங்க டெல்டா அப்படின்னா அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். எல்லா டிரைவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு தெரியாது. நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது வந்து எஸ்கவா டிரைவ் மட்டும் தான் நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்ம சர்வீஸ் வீடியோ கேட்டு இப்போ கேட்குறாங்க. BLDC motor மேஜராக பண்ணுறோம். பிஎல்டிசிலையும் பார்த்தீங்கன்னா சில மோட்டார்ஸ் வந்து புது மாடல்லாம் இப்போ வந்துட்டுருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணிகிட்ருக்க முடியும். மற்றவங்க போட்ட மோட்டார் இன்னொன்று என்னென்னா நம்ம சர்வீஸ் அதையும் தாண்டி பண்ணி கொடுக்குறோம். இப்போ எஸ்காவாகவே போட்ட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவ் அனுப்புகிறேன் பண்ணி கொடுன்றாங்க. நம்ம பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வயரிங் கனெக்ஷன்லாம் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்றது சொல்ல முடியல, எல்லாம் வீக்காக இருக்குது. நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்து ஒரு வாரம் 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்தது. அந்த டைமில் வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்து திரும்ப திரும்ப ரிப்பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க சில கஸ்டமருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு பண்ணி தான் முடியும். ஏன்னா எல்லாமே நம்ம கம்ப்ளீட் செட்டப் போட்டு கொடுத்துருந்தா நம்மக்கிட்ட அவங்க கேட்குறது ஓகே. அவங்களோட செட்டப் எப்படி இருக்குது, 90% வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக் டிசி கேபிளுக்கு பதிலாக ஏசி கேபிளை போடுறாங்க. MC power connector போடாமல் கட் பண்ணிவிட்டு டேப் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இன்ஸ்டால் பண்ணுற இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம சர்வீஸ் தெளிவாக பண்ணி கொடுத்தாலுமே அது ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா நம்மக்கிட்ட. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 99% வந்து ஏசி மோட்டாருக்கான டிரைவ் வந்து சர்வீஸ் மற்றவங்க போடுறதை நம்ம பண்ணி கொடுக்குறதே கிடையாது.
நிறைய கேட்பாங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பண்ணுறது ரொம்ப ஏன்னா நம்ம பண்ணியும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் பத்துறதில்ல. வேஸ்ட்டாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அதனால் அது நம்ம பண்ணுறதை விட்டாச்சு. நம்ம இன்ஸ்டால் பண்ணதை மட்டும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிஎல்டிசி அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. மற்றவங்க போட்டது சர்வீஸு சரி கேட்குறாங்களேன்னு சொல்லி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க சைடில் வந்து வயரிங் கனெக்ஷனோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டு, போர் ஆழம் எவ்வளோ இருக்குது அவ்வளோ ஆழத்துக்கு மோட்டார் இறக்கி வச்சிடுறது, இந்த மாதிரி சில சில எரர்ஸ்லாம் அவங்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து சரி பண்ணி கொடுத்து 10 நாளில் ரிப்பேர் ஆகிடுச்சு, ஒரு மாதத்தில் ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில கஸ்டமர் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஒன்றுமே சரி எதை கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணி கொடுத்தா கடைசியா நமக்கே வந்து இதுவாகிடுது. நம்ம பண்ணி கொடுத்தது சரியில்லை, அது இது சரியாக போகலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணதை மட்டும் பண்ணோம்னா நமக்கு வந்து நம்ம வயரிங் கனெக்ஷனாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இருக்கும், ஒன்றும் தொந்தரவு இருக்காது. தெளிவாக நம்ம போட்டு கொடுத்து வந்தோம் அப்படின்னா தைரியமாக நம்ம சர்வீஸ் பண்ணி எல்லாமே பண்ணலாம். ஆனால் மற்றவங்க போடுறது எப்படி இருக்குது என்னன்றது தெரியாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வீஸ் முடித்து கொடுத்தாலும் அந்த வயரை கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணுறது கிடையாது, டேப் ஒழுங்கா அடிக்கிறதில்ல. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. அதனால் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாதனால நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்காமையும் இருக்கும். எவ்வளோ முட்டை இருக்குது பாருங்கள், அப்பயும் இன்னும் அடியில் போயிருக்கு நிறையா முட்டை. இந்த அளவுக்கு பல்லி முட்டை இருந்துகிட்ருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கிளியர் பண்ணணும். ஏர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் கூட ஐஜி பாட்டில் ரிமூவ் பண்ணணும். தனியாக செப்பரேட்டாக ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்றதை பார்ப்போம். இது நம்ம போர்வெல்க்கான சோலார். இது 7 வருஷம் ஆகுது நம்ம ஃபிட் பண்ணி. 5 HP motor, 3 motor, ஒரு 3 HP motor, 4 மோட்டாருக்கு 4 போர்வெல்லும் சேஞ்ச் ஓவர் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். டிரைவ் சர்வீஸ் முடிஞ்சது. IGBT வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி போட சரியாக போச்சு. கண்ட்ரோல் கார்டு வந்து கம்ப்ளீட்டாக மாற்ற வேண்டியதில்லை. சில ஷார்ட் சர்க்யூட்டாக இருந்தது, பல்லி உள்ள எறும்பெல்லாம் இருந்ததுனால எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு சால்டர் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணதே இப்போது ரன் ஆகிட்டுருக்கு. ஏன்னா இப்போது கண்ட்ரோல் கார்டெலாம் மாற்றிருந்தா உங்களுக்கு இதுவை பொறுத்து ஆர்ம்ஸ் ரேட்டிங்கை பொறுத்து மாறும். 6000 7000 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. ஐஜிபிடிலாம் மாறிச்சுன்னா செலவு பார்த்திங்கன்னா பல்லி உள்ளே போய் வெந்து இந்த மாதிரி 10,000 15,000 வரைக்கும் வைக்கும். சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. டெஸ்டிங் நாளைக்குமே ஓட்டி ஆகணும். ஏன்னா ஒரு நாளில் நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாது. சப்போஸ் கண்ட்ரோல் கார்டு திரும்ப கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா புதுசாக தான் மாற்றுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் ஓட்டிகிட்டு கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது தான். எல்லாமே ஓப்பன்லேயே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீக்குவன்சி 36 போயிட்டுருக்கு. ஆர்ம்ஸ் ரேட்டிங் 3.9 மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போது தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
டிரைவ் சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக இப்போது நம்ம போர்வெல்லே வந்து 4 போர்வெல் இருக்குது நம்மளோடது. நம்ம போர்வெல்லே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் இருக்குது. அதில் சர்வீஸ் லைன் கொடுத்து இப்போ செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போர்வெல் ஆழம் 840 அடி. இது தண்ணி மட்டமே 650 அடி கீழே தான். 1.25 டெலிவரி போட்டிருக்கோம். ரொம்ப வெயில் டல்லாக இருக்குது. 3.5 ஆம்ஸ் 4 ஆம்ஸ் ரேஞ்சில் தான் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், மழை தோறுற கண்டிஷன் தான். ஃபுல் மேகமூட்டம், கொஞ்சம் கூட வெயில் கிடையாது. ஏன்னா 2 நாளாகவே மழை பெஞ்சிட்ருக்கு எல்லா ஏரியாவிலையுமே. இருந்தாலும் தண்ணி நல்லாவே பம்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் ஒரு 6, 6.5, 7 அந்த ரேஞ்சு போச்சுனாவே தண்ணி ஓரளவு நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். மீடியமான ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.